வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், அதிமுக விவகாரம் தொடர்ந்து விவாத பொருளா இருந்துட்டே இருக்கு. இப்போ முக்கியமா செங்கோட்டையன் வந்து ஆதவ் அர்ஜுனாவை ரெண்டு மூணு வாட்டி சந்திச்சிருக்காரு. விரைவில் விஜயை சந்திக்க போறாரு, கட்சியில இணைய போறாரு அப்படிங்கிறது முக்கிய செய்தியா இருக்கு. இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? இது அதிமுகவுக்கு பலவீனமா? செங்கோட்டையனோட எதிர்காலம் என்ன மாதிரி அமைய வாய்ப்பு இருக்கு?
ஸ்ட்ரைட்டா கேள்விக்கு வந்துட்டீங்க. எதிர்காலம் என்பது அவருக்கு இரட்டை இலை சின்னம் அவருக்கு இல்லை, முடிஞ்சு போச்சு. சட்டமன்ற உறுப்பினர் ஆவதே இப்போ இன்னைக்கு தேதியில அவருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். என்ன காரணம்னா, செங்கோட்டையன் ஒரு மூத்த நிர்வாகி. ஆஹ் என்ன மூத்த நிர்வாகியா இருந்தாலும் தமிழகத்துல நீங்க தேர்தல்ல வாக்கு அரசியல்ல வெற்றி பெறணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல சின்னம் தரும். இப்போ ஜான் பாண்டியன் இருக்காரு, மனோஜ் பாண்டியன் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பெரிய சின்னத்துல நிப்பாங்க. ரெட்டலையிலேயே நின்று இருக்கிறாங்க, ஜெயிக்குவாங்க, இல்ல ஒன்னாவது ரெண்டாவது இடம் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க. இப்போ மனோஜ் பாண்டியன் அங்க போய் சேர்ந்திருக்கு. இப்ப திமுக அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னும் போது ஒருவேளை உதயசூரியன்ல நிக்கிறாருன்னா அதனுடைய தன்மை வேற. இப்ப சேகர் பாபு அவர்கள் இருக்கார் சென்னை, அவர் வந்து ரெட்டலையிலே நின்னும் ஜெயிச்சிருக்கிறாரு, உதயசூரியன்ல நின்னும் ஜெயிச்சிருக்காரு. அப்போ சேகர் பாபு பிரபலமா அப்படின்னா சென்னையில பிரபலம் தான். அரசியல்வாதியானா ஆமா அரசியல்வாதி தான். எந்த அளவுக்கு அரசியல்வாதினா மக்களே கோவப்படுற அளவுக்கு ஒரு அரசியல்வாதி. ஆனா அப்பேற்பட்ட அரசியல்வாதிக்கும் ஒரு சின்னம் என்பது தேவை. இப்ப செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையிலும் விஜய் போய் சந்திக்கிறாரு இல்ல வேற ஏதோ ஒண்ணு பண்றாருன்னா அவருக்கு உண்டான சின்னம் என்னன்றது சின்னம். இப்போ தவெகவுக்கு வந்து புதுசா ஒரு சின்னம் கொடுப்பாங்க. இந்த புதுசா ஒரு சின்னத்துல நிற்கும் போது விஜயோட ஆதரவு இருக்கு, இல்ல புது சின்னம், செங்கோட்டையனுக்கு இருக்கிற வசீகம் எல்லாமே வச்சாலுமே அவர் வந்து அந்த தேர்தல்ல வாக்கு அரசியல்ல வந்து புதுசா ஒரு விஷயத்த ட்ரை பண்ணுவாங்க. இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா, விஜயகாந்த் அவர்களை நம்பி கட்சி தொடங்கினப்ப நிறைய பேர் போய் சேர்ந்தாங்க. விஜயகாந்த் அவர்கள் ஒண்டி ஜெயிச்சார். மற்றவர்கள் ஜெயிக்கிறது அப்படின்றது அந்த அந்த இடத்துல போடக்கூடிய போட்டி வேட்பாளர், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த மற்ற இன்ற திராவிட கட்சிகளோட வியூகம் அதெல்லாம் சேர்ந்துதான் வரும். அவரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவது கொஞ்சம் சுலபமா இருந்த ஒரு விஷயம் இப்போ கடினமாகி போச்சு. ஏன்னா செங்கோட்டையனுக்கு வந்து ரெட்டலையில கோபிச்செட்டிப்பாளையத்துல அவர் திருப்பி போ நிக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல பொதுவா திமுக காங்கிரஸுமே வந்து அந்த சீட்டை வந்து பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டாங்க. அவர் அங்க வந்து கோல் வச்சுன்னு ஒரு இடம், அப்போ கன்ஃபார்ம்டு வெற்றின்ற மாதிரி இருந்தது.
ஆல்ரெடி கன்ஃபார்ம்டு வெற்றி.
அது இப்ப கட்சி விட்டு நீக்கப்பட்டு கட்சி விட்டு வெளியில போயிட்டு அவர் வந்து நிக்கிறாருன்னும் போது செங்கோட்டையன் பெரிய ஆளா ரெட்டலை பெரிய ஆளான்ற அந்த ஒரு சண்டை அங்க பூத்துல நடக்கும். அந்த சண்டையை வந்து அவரால் வந்து உடைச்சிட்டு அதை வெளியில வர்றதுன்றது அவ்வளவு சாத்தியமான ஒரு விஷயம் இல்லை.
அதனால இது ஒண்ணு முதல் பார்வை. இரண்டாவது வந்து ஒருவேளை அவரு டிடிவி தினகரனை போய் சந்திச்சாரு, ஓபிஎஸ் போய் சந்திச்சாரு, அதிமுக ஒருங்கிணைப்பு இதை பத்தி நாங்க பண்ணுவோம் பத்து நாள் கழிப்பு. அப்ப அதிமுக ஒருங்கிணைப்புன்ற ஒரு விஷயம் நடக்க போவதே இல்லை, அது வந்து முடிஞ்சதுதான், முடிஞ்சது முடிஞ்சதுதான், அதனால இது அது இனிமேல் அது சாத்தியம் இல்லை அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்திருப்பாரு. அதனாலதான் அவர் போய் இப்ப விஜய் போய்
இப்போ செங்கோட்டையன் மாதிரி ஐம்பது வருஷம் அரசியல் அனுபவம் உள்ள ஒரு சீனியர் லீடரை வந்து லூஸ் பண்றதுங்கிறது ஏடிஎம்கேக்கு ஒரு பின்னடைவு தானே. அதுவும் அவர் ஒரு ஒரு புது கட்சியில சேரும்போது அது வந்து பெர்செப்ஷனா ஒரு ஏடிஎம்கேவை வீக் பண்ணும்ல.
இல்லைங்க, பர்செப்ஷன் வார்ல அது நீங்க சொல்றது சாத்தியம்தான், அது வந்து ஓரளவுக்கு உண்மைதான். செங்கோட்டையனும் போயிட்டாரா அப்படின்னு ஒரு ரெண்டு செய்தி மூணு செய்தி வரும். செங்கோட்டையனால வந்து இப்போ தாவேக்கால போய் சொன்னா விஜய் அவர்களுக்கு அது ஒரு பலம் கொஞ்சம் வசீகரம் தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. பட் நான் நான் எப்பயுமே எப்படி பார்ப்பேன்னா, தேர்தல கடைசி நேரத்துல ஓட்டு என்ற வேலை நம்ம சிந்திக்கணும் ஒரு பத்திரிகையாளரா. இதெல்லாமே வந்து ஒரு ஒரு பர்செப்ஷன், பா பார்ப்பதற்கு ஒரு பார்வை, இந்த பார்வையை தாண்டி அதற்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குன்னு பார்ப்போம். நிறைய நேரத்துல வந்துட்டு சிவாஜி கணேசனும் தேர்தலை தோத்துருக்காரு வாக்கு அரசியல்ல, அவருக்குமே வந்து பெருசா ஈடுபடல. விஜயகாந்த் அவர்கள் தோத்து போயிருக்காரு. அப்போ ஒரு பிரபலமா இருக்கிறது கொள்றதுன்றது வேற. ஜெயலலிதா அவர்கள் ரெட்டலை சின்னத்திலே தோத்துருக்காங்க. அப்போ மோடி அவர்கள் வந்து அயோத்தியால அத அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் போடும்போது உத்தரப்பிரதேசல ஒரு ஒரு சில ரவுண்ட்ல பின்தங்குகிறார். அகிலேஷ் யாதவ் பின்தங்கி அப்புறமா ஜெயிக்கிறாப்ல. அப்போ தேர்தல் வேட்பாளர் ஓட்டு அப்படின்னு போது அது கதை வேற. மேல இருந்து இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பர்செப்ஷன்ன்றது வேற. ஆமா, இது ஒரு பேசு பொருளா இருக்கும். அந்த பேசு பொருளால விஜய்க்கும் ஒரு பயன் தான், செங்கோட்டையனுக்கும் ஒரு பயன் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா வாக்கு அரசியல், வாக்கு விகிதாச்சாரம் வரும்போது அது பெரிய அளவுக்கு அவங்களுக்கு தாக்கத்தை கொடுக்கும்.
பேரறிஞர் அண்ணா சொன்னதா ஒரு ஃபேமஸ் கோட் ஒண்ணு உண்டு, கையில என்ன நிரம்புற கிண்ணத்தை வச்சிருக்கிறவனுக்கு தான் பொறுப்பு அதிகம், அவன் தான் நிதானமா முடிவு எடுக்கணும், வெத்து கையில இருக்கிறவன் கையை வீசி நடப்பான் அப்படிங்கிறது அவர் சொன்னதா நான் வாசிச்சிருக்கேன். செங்கோட்டையனுக்கோ டிடிவி தினகரோ எம்டி ஹேண்ட்ல இருக்காங்க, அவங்க எப்படினாலும் டிசிஷன் எடுக்கலாம். பட் ஆனா எடப்பாடிக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அவர்கிட்ட தான் ஏடிஎம்கேன்னு ஒரு பெரிய கட்சி இருக்கு. அதோட வெற்றிங்கிறது வந்து எல்லார விட எடப்பாடிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அப்ப அவர் தானே ரொம்ப டாக்டிக்கலா நிதானமா பெருந்தன்மையா முடிவெடுக்க செயல்படணும். செங்கோட்டையன் மாதிரியான ஒரு சீனியர் லீடரை கொஞ்சம் கூடுதலா அரவணைச்சு போற வேண்டிய தன்மை அவருக்கு தானே வேணும், அவருக்கு தானே அந்த வெற்றி அவசியமா இருக்கு.
சூழல் கேற்றார் போல் மாறக்கூடிய தன்மை படைத்த அரசியல் தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஒரு சூழல்ல வந்து அம்மையார் சசிகலா வந்து அவருக்கு தேவைப்பட்டது, அதனால அம்மையார் சசிகலா அவரிடம் விசுவாசமாக இருந்தார். அதே ஒரு சில சூழல்ல வந்துட்டு அவருக்கு தேவைப்படல, சசிகலா அவர்கள் இல்லாம நம்மளால செயல்பட முடியும்ன்ற அந்த முடிவுக்கு போய் தன்னிச்சையா செயல்படுறாங்க, அதுல வெற்றி காண்றாங்க. அதற்கு முன்னாடியே டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரியிறாங்க. அப்ப அந்த இடத்துல வெற்றி. அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சியோட நமக்கு வந்து ஒரு ஒரு தொடர்பு இருக்கும், நமக்கு அது பாதுகாப்பு இல்லைன்னா சிக்கல்ன்ற மாதிரி ஒரு பயணம் போகும். அப்புறம் அதே பாரதிய ஜனதா கட்சி வந்து நமக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டுகள் அடி வாங்குது, நம்ம இந்த தேர்தல் தனியா போவோம்னு சொல்லிட்டு ஒரு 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 முடிவு எடுத்து தனியா போறாங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சியும் அந்த நேரத்துக்கு ஏற்ற போல் இருந்தது, அதுக்கப்புறம் இல்லை. அப்புறம் செங்கோட்டையன் போன்றவர் மூத்த நிர்வாகி, அவர் வந்து அமைச்சரவையில இருக்கணும், அது இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைச்சராக, அதான் அமைச்சரவை பத்தி அவர் ஃபர்ஸ்ட் இல்ல. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகும் போதும் இல்ல அந்த அந்த பொசிஷன் இவருக்கு வரும்போதும் செங்கோட்டையன் பதவி பண்றாரு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் முன்னாடியே சண்டை போட்டு போயிருந்தாரு. ஒரே நேரத்துல எல்லாரையும் பகைச்சிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வந்து கூட்டு வர்றாரு திருப்பியும். சரி நீங்க வாங்க, நீங்க வந்து ஒருங்கிணைப்பாளரா இருங்க, நான் துணையா இருக்கேன், நான் முதலமைச்சரா இருக்கேன், நீங்க வந்து துணை முதல்வரா இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல ஓடுது. அதுக்கப்புறம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்சோடனே இது தலைவலியா இருக்குது அவருக்கு, இது நம்ம ஒண்ணு சொன்னா இவங்க ஒண்ணு சொல்றாரு, இதனால இவங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவரையும் தூக்கி போடுறாரு. அந்த அந்த இதுலயும் அவர் வெற்றி பெறாரு. அப்புறம் அதுக்கப்புறம் செங்கோட்டையோட ஒரு வெற்றி, இதுலயும் வெற்றி பெறாரு. இதுல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி வந்து தோத்து இருந்தாருன்னா, நம்ம எல்லாம் வாக்கு அரசியல பார்க்கணும். வாக்கு அரசியல்ல அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில தோத்துருக்கு, மாற்று கருத்து கிடையாது, உண்மை. ஆனா உட்கட்சி விவகாரங்கள்ல, உட்கட்சி பிரச்சனையில பொதுச் செயலாளர் ஆனதுக்கு பின்னும் பொதுச் செயலாளருக்கு ஆவறதுக்கு முன்னும் அவர் தன்னோட நிலையை, தன்னுடைய அந்த இடத்தை தக்க வைக்கிறார். அப்ப அப்படி இருந்து பார்க்கும்போது அவர் என்ன நினைப்பாருன்னா, நான் சொல்ற தேர்தல் வேலையை செய்யறதில்ல. அவர் அவங்க கட்சிக்காரங்க ரெண்டு மூணு பேர் போய் பேசியிருக்கிறாங்க, செங்கோட்டையன் வந்து இருக்கணும், எதனா பண்ணுங்க அப்படின்னு. டெய்லி வண்டி எடுத்துக்கிறாரு, அஞ்சு வண்டி பத்து வண்டி கார்ல போகுது, ஜனங்க கிட்ட கீழே இறங்கி போய் அரசியலே பண்றது கிடையாது. இவர் வெறும் கோபிச்செட்டிப்பாளையம் அரசியல் பண்றது கொண்டிதான் இவங்க மூத்த தலைவர். ஈரோடுல முத்துசாமி எப்படி அரசியல் பண்றாரு, அப்புறம் தோப்பு வெங்கடாசலம் எதனால கட்சி விட்டு போனாரு, இவர் மற்றவங்க எல்லாம் எவ்வளவு பேருக்கு எவ்வளவு பண்ணாரு, அதெல்லாம் மறந்துட்டு தானே நான் முக்கியத்துவம் கொடுத்தேன். நானா பண்ண இதை யார் பண்ணது? அவர் தானே ஆரம்பிச்சாரு. அப்புறம் என்கிட்ட வந்து பேசுறீங்க, தப்பு பண்ணது அவங்க. டெல்லியில இருந்து கூப்பிடுவான், இவருக்கு எங்க போச்சு, இவர் எதுக்கு போனாரு, அப்ப என்னை விட டெல்லியில இருக்கிறவன் தான் சதாண்டு போறாரு, அப்ப நான் எதுக்கு வச்சுக்கணும்னா அவர் ஈகோ காட்டான். ஈகோ ஆட்டோம்னா நீயா நானா பெருசானும் போது யாரு பெருசுன்னு போட்டு பார்க்கும்போது செங்கோட்டையன் அதுல காலியா.
இல்ல இப்ப அந்த இடத்துலதான் எனக்கு என்ன கொஸ்டின் வருதுன்னா, ஓகே அவர் திரும்ப திரும்ப எடப்பாடி தன்னை வந்து ஒரு அதிமுக தலைவரா இருக்கணும், இல்ல அதிமுகவோட தலைமை பதவியில இருக்கணும் அப்படிங்கிற லெவல்லே குறுக்கிட்டாரோ? அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது அதை விட பியாண்ட் that, அதாவது ஸ்டாலினுக்கு எதிராக அரசியல் பண்ணி தமிழ்நாட்டின் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறத நோக்கி அவர் எய்ம் வைக்காம கட்சி தலைமையை வந்து ரீடைன் பண்றதுலே கான்சியஸா இருந்து அந்த லெவல்லே சுருக்கிட்டாரா அப்படிங்கிறது தான்.
நீங்க கேட்கறது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆவறதும் ஆகாம போறதும் இந்த முடிவுலையும் இருக்குன்ற மாதிரி நான் புரிஞ்சு.
பட் அடிப்படையில் அங்க என்ன நடக்குதுன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ஆங்கிலத்துல நேச்சுரல் லா ஆஃப் செலெக்ஷன் சொல்லுவோம். அதாவது ஒரு காடு இருக்கு, இந்த காட்டுல வந்து ஒரு ஒரு அஞ்சாறு புலி ஒரே நேரத்துல வளருது, இல்ல அஞ்சாறு சிங்கம் ஒரே நேரத்துல வளருதுன்னும் போது ஒரு சிங்கத்தோட வளர்ச்சியை இன்னொரு சிங்கம் ரசிக்காது, ஏத்துக்காது. இந்த காட்டுல யார் இருப்பாங்களோ அது ஒண்ணு நிற்கும். அந்த அது ஜெயிக்கிற வரையிலும் இதுல எது வேணா ஜெயிக்கலாம், எது வேணா தோக்கலாங்க. ஆனா அது ஜெயிக்கிற வரையிலும் அந்த போராட்டம், அந்த யுத்தம் நடக்கும். இது நடக்கிற நேரத்துல வேற சில பக்கத்துல இருக்க கா- காட்டுல இருக்கிறதும் இதெல்லாம் மானிட்டர் பண்ணிட்டு இதுல எதனா ஒண்ணு விழுந்ததுன்னா அவங்களுக்கு அந்த அந்த குரூப்க்கு இதை தேக்கணும். இதுதான் வலியது வெல்லுன்ற மாதிரி தியரி சொல்லுவாங்க. சார்ல்ஸ் டார்வினோட தத்துவமும் அது. அப்ப இன்னைக்கு வந்து அதிமுக அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி யாரு வந்து முத நம்பர் பொசிஷனை பிடிக்கிறதுன்னு இந்த சண்டை, இந்த சர்ச்சை தொடர்ந்து. இப்ப அது இன்னும் வந்து ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி தெரியல. இது எப்ப முடிவுக்கு வரும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிற அதிமுக என்னைக்கு வெற்றி பெறுதோ அன்னைக்கு அவருக்கு சாதகமா வரும். அந்த வெற்றி அவருக்கு கிடைக்காத வரலும் இந்த உட்கட்சி சர்ச்சை, இந்த உட்கட்சி பிரச்சனை இது தொடர்கதையா தான் இருக்கும். இதுல வந்து கட்சி ரீதியா யார் வெற்றி பெறாங்கன்றது போயிட்டு இருக்கும். மக்கள் அபிப்பிராயத்துல மக்கள் செல்வாக்குல யார் வெற்றி பெறாங்களோ அதுதான் வந்து அவங்க வந்து முதன்மை பெறும்.
ஓகே.
அப்ப பொதுச் செயலாளர்ன்றது ஒரு கட்சிக்கு தலைமைக்கு ஓகே. ஆனா இந்த பொதுச் செயலாளரா இருக்க காரணத்தினால தமிழக முதலமைச்சர் ஆக முடியும்ன்றது அந்த பார்வை வேற. இது ரெண்டுமே வேற வேற ப்ராசஸ்.
ம்.
இது பத்து கட்சிக்காரங்க இல்ல ஐயாயிரம் உறுப்பினர்கள் போடுற ஓட்டு, அவங்களோட மனநிலை எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர். அது வந்து ஒரு ஆறு கோடி பேர் மக்கள் ஓட்டு போடுற ஒரு பயிற்சி. அந்த ஆறு கோடி பேர் மக்கள் போடுற பயிற்சியில அவருக்கு தொடர் தோல்வி. அதனால இதுலயே இங்க பிரச்சனை இருக்கு. அதை அவரு சரி செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தேர்தல்ல இபிஎஸ் தலைமையில இருக்கிற அதிமுக வெற்றி பெறுது அப்படின்னு வந்துச்சுன்னா எந்த தேர்தல் வேணா இருக்கும். அப்பதான் இந்த பிரச்சனைக்கு முடியும். அது வரையிலும் அவரும் வந்து நான் பண்ணது கரெக்டா தப்பா அப்படின்றத அந்த தேர்தல் முடிவு தான் சொல்லும்.
ஓகே, அவர் அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, அதனால ரெண்டாவது ஸ்டேஜ் அதுக்கு அடுத்த
இன்னும் அதை கம்ப்ளீட் பண்ணல. இது இன்னொன்னு என்ன நடக்கும்னா, இப்போ எனக்கெல்லாம் இந்த பிரச்சனை நல்லா புரியும். ஏன் அப்படின்னா பத்திரிகை ஆபீஸ்லயுமே பத்திரிகை நண்பர்கள் வந்து ரொம்ப அரசியல் ஞானம் அதிகமா இருக்கும். புதுசா ஒருத்தர் பதவி போட்டாங்கன்னா பக்கத்துலதான் இருப்பாங்க. அவங்களே என்ன பண்ணுவாங்க, பேச மாட்டாங்க. கம்ப்யூட்டர் வேற ஏதாச்சும் நேற்று வரலாம் ஒன்னா பழகி இருப்பாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. இதே மத்தியில இருந்து ஒரு குப்தா இல்ல கேரளால இருந்து ஒருத்தர் புதுசா வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து கையெழுத்து விட்டு வாங்க வாங்க புதுசா வந்துருக்கீங்க, நீங்க தான் நீங்க தான் மேனேஜரா, நீங்க தான் சீப்பா போயிடும், நன்றிங்க அப்படின்னா.
இயல்பா
கூட இருக்கிற ஒரு ராமேஷியோ காமேஷியோ சதீஷியோ போட்டா அவனுக்கு தான் தெரியும். அந்த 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 அது வந்து என்னன்னா எல்லாரும் ஒன்னா மாதிரி தான் இருக்கணும். நீ ஒண்ணு திடீர்னு ஆள் ஆகி இது பேங்க்ல நடக்கும், இது வந்து வேலை செய்யற எல்லா இடத்துக்கும் ஒரு ஒரு மெக்கானிக் ஷெட் இருக்கு, மெக்கானிக் ஷெட் இருக்குங்க.
சடனா ஈவன் அண்ணன் தம்பிக்குள்ளேயே நடக்கும். ம்.
ஒரு நாலு மெக்கானிக் இருக்காங்க. இந்த நாலு மெக்கானிக்ல ஓனர் வந்து எவனோ ஒருத்தர் சரியா வேலை ஒரு சீஃப் மெக்கானிக் போடுவாரு.
ம்.
அந்த சீஃப் மெக்கானிக்கா அவங்க நாலு பேர் இருக்கிற ஒருத்தர் போட்டோம்னா இந்த மூணு மத்த மெக்கானிக் என்ன பண்ணுவாங்க, ஒன்னா சேர்த்து டீ குடிக்கிற இடத்துல இருந்து சாப்பிடுற இடத்துல இருந்து இந்த சீஃப் மெக்கானிக் ஆனா இருப்பாருங்க.
ம்.
என்னடா நம்மள ஒருத்தன் ஆனா நல்லதுதான், வேற யாரும் வெளியில இருந்து வரல, நம்ம ரமேஷ் தான் ஆயிருக்காப்புல, பேசிக்கலாம் சொல்லிக்கலாம், அந்த எண்ணம் வராது. இந்த ரமேஷ் நம்ம கூட தானே இருந்தான், எப்படி இவன் இப்ப இது பண்றது அப்படின்ற மாதிரி தான். இதுதான் அந்த நண்டோட எண்ணங்கள். இந்திய நண்டுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. அதனால எங்க நண்டு கால் கட்டணும்னு இல்லை, ஒரு நண்டு ஏறிச்சுன்னா இன்னும் ரெண்டு நண்டு இறக்கி விட்டுரும். இதுதான் இப்ப அதிமுக நடக்கும். அது நான் சொன்ன மாதிரி இந்த தேர்தல் வெற்றி தான் முடிவு பண்ணணும். இல்ல தேர்தல் தோல்வினா இந்த பஞ்சாயத்து தொடரும். இது இது எடப்பாடி பழனிசாமிக்கு தேவையா தேவையில்லையான்றது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அவருக்கு அதாவதுங்க ஓபிஎஸ்ஆ இருக்கிறதுனால ஒரு சில இன்னல்கள், ஒரு சில கஷ்டம். எடப்பாடி பழனிசாமியா இருக்கிறதுனால அந்த பதவியில இருந்து பார்த்தாதான் தெரியும் அந்த கஷ்டம். இப்ப நீங்க ஒருத்தரை நம்புவீங்க, ஆனா அவங்க உங்களுக்கு பின்னாடி போய் எடா கூடமா பேசுவாங்க. அப்படி பேசும்போது அந்த செய்தி எல்லாம் காதுல வரும்போது நீங்க அதெல்லாம் ஜீரணம் பண்ணி பண்ணணும்னா விளையாட்டு. இதே இன்னும் ரெண்டு மூணு பேர்களை வந்து பதவி விட்டு நீக்கணும்னு வந்து புகார்லாம் கொடுத்தப்ப எனக்கு வந்த செய்தி என்னன்னா, அவங்க என்னை பத்தி பேசிட்டோம், கட்சி வேலை பாக்குறவரையில நான் அவங்க மேல கோபப்படுவேன், கட்சி வேலை என்னைக்கு செய்யலையோ அன்னைக்கு நான் நடவடிக்கை எடுப்பேன், இதையே வேலையா வச்சுட்டு பொழுதும் என்கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ மாவட்ட செயலர்கள் வந்து அனுமதி இல்லாம தான் போய் பார்க்க முடியாது. இபிஎஸ் முந்தைய ஒரு காலத்துல அப்படி இருந்தது. மாவட்ட செயலர் ஒருத்தர் போய் பெல் அடிச்சாங்கனாலுமே போய் சந்திக்கிட்டு இருந்து. இப்ப என்னன்னா மாவட்ட செயலர்னா என்ன காரணத்துக்கு இல்லைங்க, என்ன இது சொல்லிட்டு வாங்க. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இபிஎஸ் என்ன நினைக்கிறாருன்னா, அம்மா இருந்தாங்க, நான் அம்மா கிடையாது, ஆனா நான் ஒரு பொது செயலாளர் தானே, இப்ப நான் சொன்னா அவனு செய்யணும். ஒரு கட்சி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வியூகங்கள் எல்லாமே அமைப்புங்க. இங்க இருந்து போறவங்களே இல்ல இங்க இருக்கிறவங்களே நம்ம திருப்பி ஜெயிக்க மாட்டோம், திருப்பி வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி என்கிட்டயே வந்து சொல்றீங்க. நீங்க உங்க கீழே இருக்க மாவட்டத்துல சுயமா நீங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்றீங்களா? இப்போ அப்ப உங்களோட வேலையை செய்யாம எனக்கு வந்து எல்லாரும் ஐடியா கொடுக்கறது நீங்க தீர்க்கமா இருக்கீங்க.
இல்ல, ஆனா ஆனா தமிழ்நாடு பவர் பாலிடிக்ஸ் எப்படி ரன் இது வரைக்கும் ரன் ஆனதா நான் பாக்குறேன்னா, இப்போ கலைஞருக்கோ ஜெயலலிதாக்கோ பாசிட்டிவான ஒரு வேவ் இருக்கும்போது அதோட வேவ்லயே ஒவ்வொருத்தரும் மாவட்ட செயலாளர்களோ ஒவ்வொரு தொகுதி எம்எல்ஏக்கள் ஜெயிச்சுட்டு வந்ததுதான் நான் பாக்குறேன்.
பிரச்சனை.
ஏன்னா ஈவன் சீனியர் லீடரா இருப்பாங்க, அவங்களுக்கு கூட ஒரு அந்த லீடர்ஸோட ஆட்சி மேல ஒரு பாசிட்டிவான இமேஜ் இருந்தாதான் அவங்களுக்கு வெற்றி வருது. ஸோ அவங்க வந்து ஒரு லீடர்கிட்ட போய் இல்ல நமக்கு ஃபீல்டு வீக்கா இருக்கு, நீங்க வந்து இவங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்றது அது ஒரு ஃபீல்டு ஸ்டடி மாதிரி தானே அதை புரிஞ்சுக்கணும்.
அது கரெக்டுங்க. இப்போ அவர் வந்து சொல்றதெல்லாம் கேட்கறது இல்ல அப்படின்றதா இல்ல கேட்கிறாரா அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா உட்கட்சியில அங்க என்ன நடக்குதுன்றது நமக்கு ஃபுல்லா தெரியாது. பட் இந்த தேர்தல் வந்துட்டு நிறைய இந்த கேள்விகளுக்கு முடிவு வரும். ஒருவேளை அவர் ஜெயிக்கிறாரு அப்படின்னா யார் யாரெல்லாம் ஐடியா கொடுத்தாங்களோ அவங்களுக்குலாம் சங்கடம். ஐடியா கொடுக்காம இந்த மாவட்டத்துல வெற்றி அஞ்சு சட்டமன்ற தொகுதி இருக்கு, அதுல நாலு வெற்றி அப்படின்னா அந்த மாவட்ட செயலர் கை போகும்.
அது இயல்பு. இப்போ சி வி சண்முகம் இருக்காரு, கே பி முனுசாமி இருக்காரு, ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஒரே அளவுக்கு நிகர்.
பவர்.
கே பி முனுசாமி கொஞ்சம் மேல. இப்ப இவர் கிருஷ்ணகிரி அரசியல் பார்க்கறாரு, அவர் விழுப்புரம் அரசியல் பார்க்கறாரு. இப்ப விழுப்புரம் அந்த அரசியல வந்து அதிகமான சீட்டு சி வி சண்முகம் வாங்குறாருன்னா ஆட்டோமேட்டிக்கா இவரோட வழக்க கை ஓங்குறதை விட சி வி சண்முகத்தோட கை ஓங்குறாரு. கே பி முனுசாமிக்கு இன்னைக்கு கொடுக்குற முக்கியத்துவம் நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டார். அவர் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு தான் போற மாதிரி எனக்கு தெரியுது.
இப்ப செங்கோட்டையன் வந்து அதிமுக இருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாருன்ட்டு ஒரு மாதிரி ஒரு குழப்பமான சூழல் இருந்துச்சு. பிஜேபி பக்கம் போவாரா இல்ல டிஎம்கே பக்கம் போவாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது எதிர்பாராம டிவிகேவை நோக்கி போயிட்டாரு. இது எனக்கு எப்படி தோணுதுன்னா, இப்போ ஒருவேளை அவர் டிஎம்கேக்கு போயிருந்தா அது எடப்பாடிக்கு கண்டிப்பா த்ரெட்டா இருந்திருக்காது. ஆனா டிவிகேக்கு போகும்போது அது எடப்பாடிக்கு உண்மையிலே த்ரெட்டா இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா டிவிகே வந்து ஏடிஎம்கேவை ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத எய்மா வச்சு ஒர்க் பண்றாங்க. ஸோ டிவிகே பவர் ஆகுறதுங்கிறது ஆட்டோமேட்டிக்கா எடப்பாடி இல்ல ஏடிஎம்கேவை வீக் பண்ணக்கூடியதா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை டிவிகேக்கு இப்போ டிஎம்டிகேக்கு வந்து இவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு திங்க் டேங்க் மாதிரி ஒரு பவர் செக்டரா இருந்த மாதிரி இவர் ஒருவேளை மாறுறாருன்னா அது கண்டிப்பா ஏடிஎம்கேக்கு ஒரு த்ரெட்டு தானே.
பண்ருட்டியாரோட கதவை பண்ருட்டியாரோட நான் ஆங்கிலத்துல பேசியிருக்கீங்களா?
ம்.
வேற லெவல்ல இருக்கும் லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் அவரோட பேரு. எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி தான் ரெண்டு பேரும்.
ம்.
அவரு வந்து கொஞ்சம் மாத்தி கீத்தி யோசிப்பார், ரிவர்ஸ்ல எல்லாம் திங்க் பண்ணுவார். செங்கோட்டையன் அவர்கள் வந்து உண்மையிலேயே வந்து ஆஹ் மனசாட்சி பிரகாரம் பார்க்கணும்னா அவருக்கு அந்த நுனி அரசியல்லாம் வராது. அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதாவது என்ன சொல்றதுன்னா எடுப்பார் கைக்குள்ள.
இல்ல.
செங்கோட்டையனுக்கு வந்து அந்த அரசியல் சூத்திரமோ இல்ல அந்த ஆழமோ வந்து தெரியாது. அவரை பொறுத்தவரையிலும் கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்த நம்புவாரு, கண்மூடித்தனமா செயல்படுவார். அவர் என்ன இப்ப இப்ப என்ன பிரச்சனையாச்சு, டெல்லியில இருந்து பாஜக யாரோ உசுப்பேத்தி விட்டுருக்காங்க, இல்ல மாநிலத்துல இருந்து மேபி அண்ணாமலை போன்றவங்க உசுப்பேத்தி விட்டாங்களா என்னன்னு தெரியல. யாரோ உசுப்பேத்தி விட்ட உடனே இவரு நான் எடுத்துன்னு போறேன், நான் எடுத்துன்னு போய் நான் நான் கம்பு சுத்துறேன்னு சொல்லி போய் சுத்துனாரு. ஃபர்ஸ்ட் வாட்டி அவங்க கூப்பிட்டு அமிச்சாங்க, ரெண்டாவது வாட்டி இவரா போனாங்க. சுத்துனவங்க பாதிப்புக்குள்ளாகுது, அவங்களால அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியல. நட்டாத்துல அவங்க விட்டுட்டாங்க. இப்ப போறதுக்கு வழி தெரியாம ஈகோ போய் எடப்பாடி கிட்ட சரண்டர் ஆக முடியாது. பத்து நாள் கெடு வித்த நீங்க என்ன எனக்கு பத்து நாள் கெடு விற்கிற, நான் ஒரு நாள் உங்க கதையை முடிக்கிறேன், நான் முடிச்சிட்டாரு. இப்ப சீனியர் இல்ல, ஒரு ஜூனியரா இருக்க இபிஎஸ் கிட்ட போயிட்டு எப்படி அந்த அந்த ஈகோ எல்லாம் இது பண்ணிட்டு போய் சேர முடியும்?
ம்.
சேர முடியாது. அதனால வயசுல சின்னவரா இருந்தாலும் பரவாயில்ல, விஜய்க்கும் ஆள் இல்ல, சரி மேபி அங்க போனா அரசியல் பண்ணணும்ல. ஒரு அரசியல்வாதி அரசியல் இல்லாம எப்படி இருக்கு? தேர்தல் நேரத்துல ஏதோ ஒரு சின்னத்துல ஏதோ ஒரு கட்சியில நிக்கணும். அதனால இங்க இங்க வழி இல்ல. சரி இப்ப திமுக போய் சேர்ந்தா ஆஹ் அது எப்படி போகும், அது ஜனங்க ஏத்துக்குவாங்களா? இவ்வளவு நாள் வந்து நம்ம ரெட்டையில இருந்து பேசிட்டு அம்மா அம்மான்னு பேசிட்டு இப்ப இன்னைக்கு போயிட்டு ஐயா ஐயான்னு மாத்தி பேசினா எப்படி போகும்? மேபி அந்த நெருடெல்லாம் இருக்கலாம். இல்ல மேபி செந்தில் பாலாஜி போன்றவர்கள் போதிய முக்கியத்துவம் கொடுக்கலையா? ஏன்னா ஈரோடுல ஒருத்தரை சேர்க்கணும்னா இன்னைக்கு செந்தில் பாலாஜி தான் முடிவு எடுக்கணும்.
ம்.
எடப்பாடியை விட ரொம்ப ஜூனியர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி இல்லை நான் வேணாம், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம், அவர் தனியா நிக்கிறதா நமக்கு நல்லது. செங்கோட்டையன் வந்து தனியா நிக்கிறாரு, வேற ஒரு கட்சியில இல்ல வேற ஒரு சின்னத்துல நிக்கிறாருன்னா ரெட்டலை ஓட்டு அவர் உடைப்பாரு, நம்ம ரெட்டலை ஓட்டு உடையோம்.
ம், ம்.
நான் உங்களுக்கு கோபி செட்டிப்பாளையம் நான் ஜெயிச்சு தரேன், அவர் வேணாம் அங்கேயே இருக்கும், உங்களுக்கு தேவை கோபி செட்டிப்பாளையம் எம்எல்ஏ தானே வேணும், நான் ஜெயிச்சு தரேன் அப்படின்னு கூட அவரு ஒரு ஒரு வியூகம் எடுக்கலாம்.
ம். ம். ம், ம்.
அப்ப அப்படி பார்க்கும்போது ஒரு சிலது சேர்ந்தா பலம், ஒரு சிலது சேராம எதிர்த்துட்டு இருந்தா பலம். அப்போ திமுகவுக்கு தான் இது பலம். இதனால தவெக பலமாயிடும், தவெக வந்து முந்தி வந்துரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தவெக முந்தி வரணும்னா ஃபர்ஸ்ட் உழைக்கணும். அங்க உழைக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லை. செங்கோட்டையன் போய் தவெக சேர்றாருன்னா அது அட்வான்டேஜ் தாவேக்காக்கு தான். அதனால செங்கோட்டையனுக்கு வந்து பெரிய லாபம் அப்படின்றது கிடையாது. செ- செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் வந்து ஒரு பெரிய பிரதான கட்சியில இருந்து அவங்க பிரச்சாரம் பண்றாங்கன்னா அவருடைய கதை வேற. விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு வந்து அந்த கொள்கை பிடிப்பு என்பதோ இல்ல கட்சி எவ்வாறு நடத்தணும்ன்றதுல இன்னும் அவங்களுக்கு ஒரு சில தத்தளிப்பு.
தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.